Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல் நாள் அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக வாசலில் ஒரு கோலம் போட்டிருந்தேன். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு வாசலில் பெருசாக போட முடியாது. ஏன்னா எதிர் வீட்டில் உள்ளவங்க எங்கள் வீட்டு வாசல் வழியாக தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அதனால் சின்னதாக போட்டுக்கிட்டேன். நமக்கெல்லாம் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு தெரியும், என்னென்னலாம் வீட்டில் பண்ணுவாங்க, நம்ம என்னென்னலாம் செய்வோம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அதனால் என் பையனுக்கு சொல்கிறதுக்காகவே நான் வந்து இது எல்லாமே நான் வந்து எப்படி நம்ம வீட்டில எல்லாம் செய்வோமோ அதே மாதிரி எல்லாமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செஞ்சேன். ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளையாரெலாம் பிடிச்சி வச்சுட்டு அதே மாதிரி அதுக்கு நம்ம காயெல்லாம் செய்வோம் இல்லையா, அதெல்லாம் எத்தனை காய் வந்து வேணுமோ அதெல்லாம் காயெல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அடுத்து அதே மாதிரி வெத்தலை பாக்கு மஞ்சள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவு கிடையாது. ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸ் லீவு கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. பையனும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். அவன் போன பிறகு தான் நான் வந்து பொங்கல்லாம் வச்சேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கரும்பும் கிடைக்கல, அதே மாதிரி வாழை இலையும் கிடைக்கல. அது இல்லாமல் தான் எல்லாமே செஞ்சேன். பொங்கல் பானைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே மஞ்சள்லாம் கட்டி அதுக்கு பட்டையெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டேன். சின்னதாக இருக்கிற பானையில் தான் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சேன். பெருசாக இருக்கிற பானையில் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் செஞ்சேன். இந்த பானை அளவுக்கு செஞ்சேனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அந்த அளவுக்குலாம் செய்யலை. நான் ஒரு சின்ன கப்பு அளவுக்கு தான் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் செஞ்சேன். ஃபஸ்ட்டு இந்த அரிசி கழுவுற தண்ணியை தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பானையிலையும் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வந்து பால் சேர்த்துக்குவோம். அதில் எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா மண் பானையில் தான் வைப்போம். வீட்டுக்குள்ளே தான் வைப்போம், வீட்டு வாசலில் வைக்க மாட்டோம். அதை நினச்சிக்கிட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா பானையில் தான் செஞ்சேன். குக்கரில் எதுவும் செய்யலை. ஏதோ நம்மளுடைய திருப்திக்கு நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்வோம் அப்படின்ட்டு நான் செய்கிறது. இதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா ஒரு பக்கம் டீயும் போட்டுட்டு இருந்தேன். பாகு காய்ச்சறதுக்காக வெல்லத்தை சேர்த்துக்கிட்டேன் ஒரு பாத்திரத்தில். வெல்லத்தை வந்து என்னால் உடைக்க முடியல. நாங்கள் மேல் வீட்டில் இருக்கோம். மேலேருந்து நான் உடைச்சேன் அப்படின்னா கீழ் வீட்டில் உள்ளவங்களுக்கு சத்தம் கேட்கும். அதனால பெரிய வெல்லமாகவே இருந்துச்சு. அதை அப்படியே வந்து பாகாக கரைச்சிக்கிட்டேன். கரைச்சி வடிகட்டி அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி அந்த காய் வச்சு செய்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கிற நாட்டு காய்கறிகளை வச்சு செய்வோம். நான் ஒரு 7 காய் கிடச்சிச்சு. கிடைச்ச காயில் எல்லாம் சேர்த்து செஞ்சேன். அதில் கேரட்டையும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதில் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொடி ஒன்று போட்டு செய்வோம். அது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து அரிசி, ஜீரகம், அதே மாதிரி மிளகா, காஞ்ச மிளகா நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அதில் சேர்த்துக்குவோம். அதே மாதிரி மஞ்சள், அந்த மஞ்சள் கொத்து இருக்கு இல்லையா, அதுலேருந்து மஞ்சளை எடுத்து சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் கூட அன்றைக்கி சேர்த்துக்க மாட்டோம். அதையும் சேர்த்து லைட்டாக கருக விடாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை அடுப்பில் வறுத்துட்டு அதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடியாக எடுத்துக்கணும். இந்த காய் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா அந்த மண் பாத்திரத்தில் தான் செய்வோம். அதில் செய்கிறதுனாலே என்னமோ தெரியல, பார்த்திங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் எல்லாமே. அதுவும் நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு காய்களை வச்சு செய்யும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். அதுக்கே நாங்கள்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு அதை சாப்பிடுவோம். இந்த காய் வச்சு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் குழம்பு செய்ய மாட்டோம், அதில் வந்து பொரியல் மாதிரி செய்வோம் நாங்கள் அதை. இது பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி வாழைக்காய், அவரைக்காய், மொச்சக்காய், அதே மாதிரி நெல்லிக்காய், அதே மாதிரி வேறு ஏதாவது கிழங்கு கிடைச்சாலும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த கிழங்கையும் நம்ம சேர்த்துக்கலாம். மொச்சக்காய் கிடைக்கல, நான் அதில் கேரட் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். பொடியை சேர்த்து கலந்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இதை ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட் செம சூப்பராக இருக்கும் அது. அவ்வளோதான். சேர்த்து எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கணும். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது காய் எல்லாமே. அவ்வளோதான், நம்மளோட காயும் ரெடியாச்சு, பொங்கலும் ரெடியாச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி 3 மணிக்குள்ளேயே நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால நல்ல நேரத்தில் என் பையன் வரல. அதுக்கு முன்னாடியே நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு பையன் வந்த பிறகு தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.